தமிழகம் முழுவதும் 1000 தடுப்பணைகள் கட்ட முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் துரைமுருகன் தகவல். மழை வெள்ளத்தின் போது திருவண்ணாமலையில் மண் சரிவில் சிக்கி 7 பேர் உயிரிழந்த பகுதியில் நடுவண் குழு அதிகாரிகள் ஆய்வு. தங்கம் விலையில் பவுனுக்கு 600 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 57,640 ரூபாய்க்கு விற்பனை. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதில் தொடர்ந்து தாமதம். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு. மக்களவையில் விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் சார்பில் ஒத்திவைப்பு தீர்மானம். திமுக அரசு மீதான ஊழல் புகார்கள் அடங்கிய கோப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தகவல். கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எஸ்.எம். கிருஷ்ணா உடல்நலக்குறைவு காரணமாக பெங்களூருவில் காலமானார். அவருக்கு வயது 92. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 6140 கன அடியாக அதிகரிப்பு. நீர்மட்டம் 116.63 அடியாக உயர்வு. மும்பையில் கட்டுப்பாட்டை இழந்த மாநகர பேருந்து சாலையோரம் நின்றிருந்தவர்கள் மீது மோதியதில் 6 பேர் பலி. சிரியாவில் கிளர்ச்சிப் படைகள் ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் புதிய அரசு அமைக்க ஏற்பாடு. இடைக்கால பிரதமராக முகமது அல் பஷீர் தேர்வு.